சந்தோஷ், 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 ஏன் கதவை சாத்துறீங்க?
கதவை சாத்தலைன்னா தேவையில்லாதெல்லாம் உள்ளே வரும்.
கொசு எல்லாம் ராத்திரில தான் வரும் மாப்ள, குடிங்க.
என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
ஒரு மாதிரிலாம் ஒன்றும் இல்லை.
இல்ல, நீங்க ஒரு மாதிரியா தான் இருக்கீங்க.
இல்லைன்றேன்ல,
சந்தோஷ், தேவி நிக்கிறா.
அதுக்கு தான் கதவை சாத்தினேன்.
என்ன சந்தோஷ் நீங்க?
ஏய் பாரதி விடு, இந்த பக்கம் வா, லாக் பண்ணு.
சந்தோஷ், என்ன இது? இதெல்லாம் நல்லா இல்ல, நீங்க பேசாம இருங்க.
நான் சொல்லிட்டு இருக்கேன், கேட்க மாட்டே நீ.
சும்மா இருங்க. தேவி, ஏன் இங்கே நின்னுட்ட? உள்ள வா.
எப்படி நான் நினைச்ச மாதிரி நடத்தி காமிச்சிட்டேன் பாத்தியா?
நீ நினைச்சது மட்டும் இல்ல தேவி, எல்லாமே உனக்கு நல்லபடியா தான் நடக்கணும். நடக்கும். இப்ப சந்தோஷமா உள்ள போ. தேவி, என்னாச்சு? ஏன்
I'm sorry Bharathi.
Devi, நீ அழாத, கண்ணத்தோட. சரி வா, உள்ள வா.
என் மேல ஒன்றும் கோவம் இல்லைல்ல?
நீ இப்ப பழைய தேவியா வந்திருக்கியா?
இல்ல, உங்க ரெண்டு பேர்கிட்டயும் மன்னிப்பு கேட்டு திரும்ப வீட்டுக்கு கூட்டிட்டு போறதுக்காக தான் வந்திருக்கேன்.
அப்புறம் எப்படி நான் உன் மேல கோவப்பட முடியும்? அழாத, நீ உள்ள வா, வா. ம், வா. ம்.
Santhosh, Santhosh, I'm sorry Santhosh.
Devi வாமா, எப்போ வந்த? காஃபி கொண்டுட்டுமா இல்லை டிஃபன் சாப்பிட்றியா?
அட நீங்கள் வேற, அவங்க எப்படிங்க சமோசாக்காரங்க வீட்டில் வந்து சாப்பிடுவாங்க? அவங்க எவ்வளோ பெரிய ஆள், இதெல்லாம் உங்களுக்கு ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ.
அடுப்பில் பால் வச்சுட்டு வந்துட்டேன், பேசிட்டுங்க, அதை வந்துடுறேன்.
Santhosh, I'm சாரிடா. நான் நான் எதுவுமே மனசார பண்ணல சந்தோஷ். தப்பு செய்யணும்னு யாராவது பண்ணுவாங்களா சொல்லு? எனக்கு அப்ப எந்த உண்மையும் தெரியாது. பாரதி, நீயே சொல்லு, நான் எப்பவுமே அப்படிதானே, முட்டாள்தனமா எதுவுமே யோசிக்காம படபடன்னு என்னென்னவோ பண்ணிடுவேன்ல. அவன் அவன் பண்ண தப்புக்கு நான் என்ன பண்ண முடியும்? சத்தியமா சந்தோஷ், உங்களெல்லாம் நோகடிக்கணும்னு நான் எதுவுமே செய்யல. அவன் சொன்னதை நம்பிதான் நான் அப்படி. நான் என்ன பண்ணுவேன் சந்தோஷ்? நான் தான் சாரி கேக்குறேன்ல.
ஆச்சரியமா இருக்கு, சாரின்னு ஒரு வார்த்தை இருக்குன்னு கூட உனக்கு தெரியுமா?
சந்தோஷ்,
நீ சுமாரு பேசிட்டு இருக்கேன்ல.
நீ என்ன சொன்ன? தங்கச்சியா? புரியல எனக்கு. என் தங்கச்சின்னா அதுக்கான என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கு உனக்கு? சரி, நான் பிறந்து மூணு வருஷம் கழிச்சு நீ பிறந்த, ஒரே வயிற்றுல பிறந்த தங்கச்சி ஆட முடியுமா? அண்ணன் என்னைக்காவது எனக்கு மரியாதை கொடுத்துருக்கியா? பாசமாக இருந்திருக்கிறியா? மரியாதை தூக்கி குப்பையில போடு, ஓகே. பாசமாக இருந்திருக்கிறியா? அந்த வீட்டில் வேலை செஞ்ச வேலைக்காரன், வாட்ச்மேனு, தோட்டக்காரன் கூட ஓரளவுக்கு பாசமாக பேசியிருக்கிறான். ஆனால் நீ வார்த்தையால் எவ்வளோ ஓன் பண்ணியிருக்க. மறந்துட்டியா? என்னையும் இவ்வளோ என்னெல்லாம் கேள்வி கேட்ட, கொஞ்சம் யோசிச்சு பாரு. அசிங்கப்படுத்துனீங்கல்ல, வீட்டை விட்டு வெளியே அனுப்புனீங்கல்ல, அதுக்கு நீயும் ஒரு காரணம் தானே? எதை கேட்டாலும் அவர் சொன்னார், அவர் சொன்னார், அவர் சொன்னார். அவன் சொல்லுவான், என் சித்தப்பா என் சித்தப்பா தான் என் உலகம். நீ அவர் இப்போ மட்டும் புதுசாக அந்த அண்ணன் எங்கேருந்து முளைச்சான்? அப்போ அவன் சொல்கிறத கேட்க வேண்டியதானே? எத்தனை வாட்டி நான் கெஞ்சினேன், கதறினேன், நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்கண்ணே, கேட்டீங்களா? நீ கேட்டியா? சும்மா யார் நடிக்கிறாங்க, யார் உண்மையாக இருக்கிறாங்க, எந்த வித்தியாசமும் தெரியாது. ஐயோ, நீங்களாம் பெரிய நடிகர்ப்பா, உங்கள் அளவுக்குலாம் என்னால் நடிக்க முடியாது. அப்படி நடிக்கணுன்ற அவசியமும் கிடையாது. எதுக்கு தேவையில்லாம வேஷம் போட்டுக்கிட்டு? நீ வீட்டு வாசல் நிற்கிறத பார்த்த உடனே உள்ள கூப்பிடாத நான் சொல்லியும் என்கிட்ட சண்டை போட்டு உன்னை உள்ள வர வச்சிருக்கா பாரு பாரதி. எந்த பாரதி? நீங்கள் அவமானப்படுத்துனீங்களே அந்த பாரதி. வீட்டை விட்டு வெளியே அமிச்சிங்களே அதே பாரதி. நீங்கள் அவளை இவ்வளோ குடும்பப்படுத்தியும் இவன் என்னடானா உங்க மேலே பாசத்தை காமிச்சிட்டு இருக்கிறா. ஆனால் அப்படிதான் இருக்கணும், பொண்ணுனா அப்படிதான் இருக்கணும். நீயும் இருக்கிறியே. சே.
கரெக்ட் சந்தோஷ், நீ சொல்றது கரெக்டு தான். நான் நான் பொண்ணே இல்லதா, நான் உனக்கு ஒரு நல்ல தங்கச்சி இருந்ததே இல்லைல்ல, அப்புறம் எப்படி? ஆனா சந்தோஷ், நீ எனக்கு ஒரு நல்ல அண்ணன் தானே?
ஒரு அண்ணனா எனக்கு விட்டு கொடுக்க கூடாதா? நிக்கிறாளே பாரதி, அவ எனக்கு அண்ணி தானே. அவ எனக்கு நல்ல அண்ணியா தானே நடந்துக்கிறா. அவளை மாதிரி நீயும் கொஞ்சம் மனசு இறங்க கூடாதா சந்தோஷ்? நான் நான் இனிமே அப்படிலாம் நடந்துக்க மாட்டேன் சந்தோஷ், சத்தியமா சொல்றேன். நான் யார் பேச்சும் கேட்க மாட்டேன். நான் திருந்திட்டேன் சந்தோஷ், நம்பு பிளீஸ் சந்தோஷ். ஒரு அண்ணனா என்ன மன்னிச்சு நீயும் பாரதியும் நம்ம வீட்டுக்கு வாங்க சந்தோஷ், பிளீஸ்.
போதும். உன் சித்தப்பா சொல்லி கொடுத்தானா எப்படிலாம் போய் சென்டிமெண்ட் நடின்னு?
ஓ
நல்லாவே நடிக்கிற, வா.
சந்தோஷ், நான் எதுக்கு நடிக்கணும்? என்ன பாரதி, நீயாவது கொஞ்சம் சொல்லு பாரதி.
தேவி ப்ளீஸ், நீ அழாத தேவி.
ஐயோ பாரதி, பாரதி, நீதான் சந்தோஷ்க்கு சொல்லி புரிய வைக்கணும். அவனை எப்படியாவது நீதான் சமாதானம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும். அப்பா பாவம் பாரதி, உங்க ரெண்டு பேரையும் நினைச்சு அவர் தினம் தினம் மனசு நொந்து போறார் பாரதி.
ஏய், என்ன என்ன நொந்து போயிருக்கிறாரு?
சரி
இங்க எத்தனை பேரோட மனசு நோக்கடிச்சிருக்கிறாரு. என்ன நொந்து போற ஆள் அனுப்புறாரு அவரு? ஏ, உங்க எல்லாருமே ஸ்பிளிட் பர்சனாலிட்டி.
இல்லடா
இங்க ஒன்று பேசுவீங்க, அங்க ஒன்று பேசுவீங்க. உங்களெல்லாம் நம்பவே முடியாது. ஒரு வாட்டி சொல்லிட்டேன்ல, வர முடியாது. செத்தாலும் அந்த வீட்டு வாசப்படி நான் மிதிக்க மாட்டேன். இதுக்கு மேலே ஆளுக்கு ஆள் வந்து டார்ச்சர் பண்றீங்க, அப்புறம் மரியாதை கெட்டுன்னு சொல்லிட்டேன்.
சந்தோஷ், பாரு
கிளம்பு வா.
சந்தோஷ்.
சந்தோஷ், சந்தோஷ்.
டேய் இல்லடா சந்தோஷ், சந்தோஷ் சொன்னா கேளுடா சந்தோஷ், கதவு திறடா சந்தோஷ், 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 கதவு திறடா. ஏண்டா புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற? நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லடா சந்தோஷ். பரவாயில்லடா, நான் போறேன். ஆனா நீ நடிக்கிறடா சந்தோஷ். உன் மனசுக்குள்ள உண்மையான பாசம் இருக்கு, எனக்கு நல்லா தெரியும். நீ வருவ சந்தோஷ், எல்லாரையும் தேடி வருவ, கண்டிப்பா வருவ. நான் போறேன் சந்தோஷ், நான் போறேன்.
அம்மா, நான் கிளம்புறேன்.
கொஞ்சம் இரு பாரதி. எப்படிம்மா தனியாவா போற?
ம்,
நம்ம சரவணனுக்கு ஃபோன் பண்ணி ஆட்டோ வர சொல்லி அதில் போ.
இல்ல வேண்டாம்மா, நான் வேற ஆட்டோ பிடிச்சி சேஃபா போய்க்கிறேன். ம், வரேம்மா.
சரி. ம்.
அம்மா வாங்கம்மா, அண்ணியை வீட்டிலே போய் பார்த்து பேசலாம்.
வேண்டாம் ராஜேஷ், பாரதிய பார்த்தா நான் அழுதுருவேண்டா. கொஞ்சம் இரு ராஜேஷ், பாரதி இந்த பக்கம் தானே வருவா. பாரதி இங்கே பார்த்து. ராஜேஷ், பாரதி வரா.
ம்
அத்தை,
பாரதி, என்ன மன்னிச்சிருடா, என்ன மன்னிச்சிரு.
ஐயோ ஐயோ அத்தை, என்னது, என்ன பண்றீங்க? அத்தை, முதல்ல கண்ணை தொடங்க, அழாதீங்க. ராஜேஷ், ஏன் இப்படி தெருவுல நிக்கிறீங்க? வீட்டுக்கு வர வேண்டியதானே?
அண்ணி, நான் சொன்னேன்னா அம்மா தான் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அண்ணி சாரி அண்ணி.
மாமா என்ன சொன்னாரு?
பாரதி, மாமா இப்பெல்லாம் யார்கிட்டயும் சரியா பேசுறதே இல்ல. பாவம், மாமா பாக்குறதுக்கே ரொம்ப பாவமா இருக்குடா.
அவர் வானா வரணும், போனா போகணும், சிரிச்சா சிரிக்கணும், அழுதா அழுணும், பேசினா பேசணும், வாய் மூடா வாய் மூடிக்கணும். இல்ல வரவும் செலவும் பக்கத்துக்கு இது பிசினஸ் கிடையாது, குடும்பம் சொந்தம் பந்தம். ஒன்ஸ் போச்சுன்னா போச்சுதான். இன்னும் தெளிவா அவர் புரியுற மாதிரி சொல்லணும்னா உடஞ்சது உடஞ்சது தான். இந்த பாருங்க அங்கிள், இனிமேல் தான் என்னோட வீடு. இங்க இருக்கிறதா என்னோட சொந்தம் பந்தம் எல்லாமே. அந்த வீட்டுக்கும் எனக்கும் இவருக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இனிமேல் நானும் அந்த வீட்டுக்கு வர மாட்டேன், இவரும் என்ன பார்க்க இங்க வரக்கூடாது. இங்க மட்டும் இல்ல, நான் செத்துட்டேன்னா எனக்கு கொல்லி போட கூட அவர் வரக்கூடாது.
பாரதி ப்ளீஸ்டா, ப்ளீஸ் சந்தோஷ சமாதானம் பண்ணி எப்படியாவது நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுடா.
நீங்க இல்லாத அந்த வீடு அது வீடாவே இல்லடா.
அத்தை, அவர் ரொம்ப கோவமா இருக்காரு. கொஞ்சம் டைம் கொடுங்க, நானே கூட்டிட்டு வரேன். கவலைப்பட வேண்டான்னு மாமா கிட்டயும் சொல்லுங்க.
அண்ணன் சொன்னப்பெல்லாம் நான் நம்பலை. எங்களால் எப்படி நம்ப முடியும் சொல்லுங்க? அந்த இவ்வளோ கேவலமாக இருப்பான்னு நினச்சி கூட பார்க்கல நீ.
சரி, அதை பேச வேண்டாம் விடு. ராஜேஷ், சந்தோஷ் உன் மேலேயும் ரொம்ப கோவத்துல இருக்காரு. நீ ஒரு தடவை அவர்கிட்ட பேசி பாரு.
ம்.
காலையில தேவி கூட வந்திருந்தா.
பாவம், சித்தப்பா சித்தப்பான்னு அந்த ஆள் சொன்னதெல்லாம் நம்பி அவர் ரொம்ப தப்பு பண்ணிட்டா. இப்ப அத சொல்லி சொல்லி அழறான். பாவி, யாருதான் அந்த ஆள் விட்டு வச்சான்? கடைசியில எல்லாரையுமே முட்டாளாக்கிட்டு போயிட்டானே. இப்ப நாங்க எல்லாரும் அழுதுதானே ஆகணும். எல்லாம் விதி, அதான் எல்லாருமே சேர்ந்து அழுதுட்டு இருக்கோம்.
ஆமா, கதிர் அம்மா வந்தாங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாண்டா செல்லம், உண்மையெல்லாம் தெரிஞ்சு தேவியோட மாமியார் வந்துட்டாங்க. தேவிய கூட ஏத்துக்கிட்டாங்க. பாரதி, தேவி கூட தப்பெல்லாம் உணர்ந்து மாப்பிள்ளை கிட்ட பேசினாடா. அப்புறம் உன்னை வீட்டை விட்டு அனுப்பிட்டல, அத நினைச்சு தேவி செல்லம் ரொம்ப வருத்தப்பட்டடா, அழுதுட்டே இருந்தாடா. இங்க பார் பாரதி, சந்தோஷோட கோபத்துல நிச்சயமா நியாயம் இருக்கு. படுபாவி, நான் கூட என் புள்ளைய சரியா புரிஞ்சுக்கவே இல்லையடா. தப்பு தப்பா பேசிட்டேனடா.
நில்லுங்க சித்தி, நீங்க கூட நான் சொல்றதை கேட்க மாட்டீங்களா? நான் சொல்றதை கேட்டால் தானே உங்களுக்கு உண்மை எதுன்னு தெரியும் சித்தி. ஐயோ, நான் உங்களெல்லாம் காயப்படுத்தணும்னு நினச்சி இப்படிலாம் பண்ணல சித்தி. ரொம்பலாம் வேணாம் சித்தி, ஒரு பத்து நிமிஷம், பத்தே பத்து நிமிஷம் நான் என்ன சொல்றேன்னு கேளுங்க சித்தி. நான் எல்லாத்தையும் சொல்லிடுறேன், நீங்க கேளுங்க. அதுக்கப்புறம் இல்லடா ஓமெல்லாம் எல்லாம் தப்பு இருக்குன்னு நீங்க சொன்னீங்கன்னா உங்க காலில் இருக்கு செருப்பை கட்டி நடிங்க.
உண்மையை சொல்ல வந்தானே, அதையாவது கேட்டனா? கேட்கலையே, அவனையே அடிச்சிட்டனே. இந்த கையால தான், இந்த கையால தான் அவனை அடிச்சேன்.
அத நினைச்சா எனக்கு தூக்கம் கூட வரல. என்னால தூங்க கூட முடியலடா.
ஆமா நீ அம்மா சந்தோஷம் நான் அடித்ததை சொல்லி சொல்லி டெய்லி அழுது அழுது அவங்க முகமே வீங்கி போயிருக்கு.
அத்தை, ஏன் இப்படி இருக்கீங்க? பொட்டு கூட வைக்காம பார்க்கவே நல்லா இல்ல அத்தை. இனிமே எல்லாம் சரியாயிடும். நீங்க இந்த மாதிரி இருக்காதீங்க.
புருஷன் செத்துட்டா இப்படித்தானே இருக்கணும். அவன் செத்துட்டான் பாரதி, அவன் செத்துட்டான்.
அத்தை, நீங்களே இப்படி உடைஞ்சு போயிட்டா எப்படி அத்தை? அத்தை, எல்லாத்தையுமே மறந்துட்டு வெளியில வாங்க. நடந்ததெல்லாம் கனவா நினைச்சு மறந்துருங்க.
முடியல பாரதி, என்னால மறக்க முடியல. இப்படிப்பட்ட ஒருத்தனோட நான் இத்தனை வருஷம் குடும்பம் நடத்திருக்கேன்னு நினைச்சா ச்சே, எனக்கே அருவருப்பா இருக்கு. அசிங்கமா இருக்கு பாரதி, அசிங்கமா இருக்கு.
அத்தை, அத்தை, அழாதீங்க அத்தை. ராஜேஷ், நீ அத்தையை அழைச்சிட்டு போ.
ஆ
அத்தை, கூடிய சீக்கிரம் நானும் சந்தோஷம் வீட்டுக்கு வருவோம். ம் அத்தை, அந்த கிரிமினல் புருஷனே வேண்டானதுக்கு அப்புறம் அவருக்காக நீங்க எதுக்கு அமங்கலமா இருக்கணும்? இப்படி இருக்காதீங்க அத்தை, நல்லாவே இல்ல. நீங்க எப்பவும் போலவே இருக்கணும். ம் ராஜேஷ், கூட்டிட்டு போ.
ஆ மா வாங்க.
ம் வாங்க வாங்க. ம் சரி.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.